சவுதி அரேபியாவின் மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தகுதிகள் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் வெளிநாட்டினருக்கான பணி அனுமதிகளை high skill, skilled and basic என மூன்று பிரிவுகளாக வகைப்படுத்த ஒரு புதிய முறையை அறிவித்துள்ளது. நாட்டின் தொழிலாளர் சந்தையை சிறப்பாக ஒழுங்கமைக்கவும், உள்ளூர் திறமைகளை வளர்க்கவும், நாட்டின் தொலைநோக்கு 2030 இலக்குகளை ஆதரிக்கவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் 18, 2025 அன்று ஏற்கனவே உள்ள வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான வகைப்பாடு தொடங்கியது. அதையடுத்து ஜூலை 6 தற்போது சவுதியில் பணிபுரிந்து வரும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டது. இனி வருகின்ற ஆகஸ்ட் 3 முதல் சவுதி அரேபியாவிற்கு வரும் புதிய வெளிநாட்டினர் புதிய முறையை பின்பற்றுவார்கள். தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகள் மாற்றங்களை புரிந்து கொள்ள உதவும் விரிவான வழிகாட்டி அமைச்சகத்தின் வலைதளத்தில் கிடைக்கிறது. இவங்க என்னென்ன அடிப்படையில வகைப்படுத்தப்படுகிறார்கள்? புதிய விதியின் நோக்கங்கள்: பணியாளர் செயல்திறனை மேம்படுத்தல், திறமையான சர்வதேச திறமைகளை ஈர்த்தல், பொருத்தமான தகுதிகளுடன் வேலைகளை பொருத்துதல், வணிக கண்டுபிடிப்பு மற்றும் போட்டித்தன்மையை ஆதரித்தல், விதிமுறைகள் மற்றும் மேற்பார்வையை வலுப்படுத்தல். இந்த முறையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் சவுதி அரேபியா வெளிநாட்டு தொழிலாளர்கள் தெளிவான திறன் தரநிலைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதோடு உள்ளூர் பொருளாதாரம் எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப வளரவும் உதவும் அப்படின்னு சொல்லுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.